omsakthi. ஒரு பக்தர் ஒருவர் கெமிக்கல் கம்பெனியில் ஃபிட்டராக வேலை பார்த்து வருகிறார். கெமிக்கல் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் உடல் நலம் பாதிக்கப்பட்டது. இருமலும் சளியும் சேர்ந்து தொல்லை கொடுத்து வந்தது. டாக்டரிடம் சென்று காட்டிய போது, உங்களுக்கு காச நோய் வந்திருக்கிறது, தொடர்ந்து வைத்தியம் பார்க்க வேண்டும், 50 ஊசிகள் போட வேண்டும் என்று சொல்லிவிட்டார். தொடர்ந்து ஊசிகள் போட்டு வந்தும் இருமலும் சளியும் குறைந்த பாடில்லை. அவரின் மனைவி தன் தோழியிடம் இவரின் நிலைமையை சொல்லி வருத்தப்பட்ட பொழுது அவரின் தோழி melmaruvathur பிரசாதமும் டாலரும் கொடுத்து அனுப்பினார். டாலர் போடும் வரை இந்த அன்பர் 25 ஊசிகள் போட்டு கொண்டிருக்கிறார். அதுவரை உடல் நலத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அப்புறம் 7 ஊசி போட்டுக்கொண்டார். இன்னும் 18 ஊசிகள் பாக்கியிருந்தன. இந்த நிலையில் அவருடைய சளி, சிறுநீர், மலம் இவைகளை டாக்டர் டெஸ்ட் செய்து பார்த்திருக்கிறார். உங்கள் உடம்பில் எந்தவிதமான நோயும் இல்லையே, காசநோய் வந்திருக்கிறது என யார் கூறியது என கேட்டிருக்கிறார். இதே டாக்டர் தான் உங்களுக்கு காசநோய் வந்திருக்கிறது என்றும் சொன்னவர். இதே டாக்டர் தான் இன்று இல்லை என்றும் சொல்கிறவர். அந்த sakthi அப்பொழுதுதான் அந்த டாலரின் மகிமையை உணர்ந்தார். இன்று அவர்களின் குடும்பமே அம்மாவின் தீவிர பக்தர்கள். இன்றும் அதே கம்பெனியில் ஃபிட்டராக நல்ல முறையில் வேலை பார்த்து வருகிறார். ஒரு செப்பு டாலர் மூலமும் அம்மா காப்பாற்றுகிறாள். அனுபவப்பட்டவர்களுக்குத்தான் அம்மாவின் மகிமை புரியும். omsakthi.